நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருமை நண்பன் மோகன் பேசுகிறேன். இந்த காணொளி எதை பற்றி பேச போகிறோன்னா, முக்கியமாக இந்துக்களுக்கு ஏற்படக்கூடிய அவல நிலையை பற்றி பேசணும். இது வந்து இன்றைக்கோடைய ரெண்டாவது காணொளி. எந்த நாட்டில் இந்துக்களுக்கான அவல நிலை ஏற்பட்டிருக்குது, அதை பற்றி நம்ம பேசணுன்றதுக்காக இந்த காணொலியை உங்கள்கிட்ட ரொம்ப நாளாக பேசணும்னு நினச்சேன். இன்றைக்கி அதை பேசலான்னு சொல்லி பேச போகிறோம். வாங்க நண்பர்களே, இந்த காணொலிக்குள்ளே போகலாம். நண்பர்களுக்கே, இந்துக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அவல நிலை கேட்டிங்கன்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லைனாலும் அது மிகப்பெரிய ஒரு வருத்தக்கூடிய விஷயமா இருக்கிறது. எங்கேன்னு கேட்டிங்கன்னா, பங்களாதேஷில் ஏற்பட்டுக்கிற ஒரு பிரச்சனை. முக்கியமாக ஒரு இந்து சகோதரரை அடித்து சில மதவெறி பிடிச்ச கும்பல்கள் அடித்து அவரை கொன்று, செத்தாரா இல்லையான்னு பார்க்காம அவரை தூக்கில் தொங்க விட்டு அவரை துணியில், அதாவது எண்ணெயை ஊற்றி கொளுத்தி விட்டு சாவடிச்சிருக்கிறாங்க. இறந்திருக்கிற அந்த அப்பாவி உயிரின் பேர் தேஷ்பாண்டே. அவர் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த மனிதாபிமானமற்ற இந்த மிருகங்களுடைய செயல்கள். பங்களாதேஷில் ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பமான சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. அங்கே பார்த்தீங்கன்னா மதவெறி பிடிச்சவங்களோட ஆட்சி நடைபெறுகிறதால அங்கே ஒரு ஒரு குழப்பமான சூழ்நிலை. என்னன்னு கேட்டிங்கன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி இந்தியாவை துண்டாக்குவோம், இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலங்களை கைப்பற்றுவோம்னு சொல்லி பேசிய இஸ்மாயில் ஆடிக் அவரை மர்மமான நபர்களால் சுடப்படுறாரு. மண்டையில், அதாவது தலையில் சுடப்படுற, மன்னிக்கணும், தலையில் சுடப்படுறாரு. அந்த சுடப்பட்டதோடைய இதுவால் டாக்கா அவசர சிகிச்சையிலேயே அனுமதிக்கப்படுத்தும் போது அது கொண்டு அவருக்கு மேல் சிகிச்சைக்காக சிங்கப்பூர் அழைச்சிட்டு போகிறாங்க. ஆனாலும் சிகிச்சை பலன் இல்லாமல் இஸ்லாமிய ஆடிக் அவர் வந்து இறக்குறாரு. இந்த இஸ்லாமிய ஆடிக் வந்து ஒரு பிரிவினைவாதி, மாணவர் புரட்சியை நடத்துறதுக்கு ஒரு போராளின்னு சொல்லி அவரை வந்து அங்கே இருக்கிற மக்களும் இந்த பாகிஸ்தான் மீடியாவும் இந்தியாவில் சில காசுக்கு விலை போன சில சோகால்ட் சோசியலிசம் பேசுகிறோம், செக்குலரிசம் பேசுகிறோம் சில கபோதிங்கள் வந்து அவரை பெரிய போராளி மாதிரி காட்டினாங்க. அதெல்லாம் ஒரு வெங்காயமும் கிடையாதுங்க. அவர் வந்து ஒரு பிரிவினைவாதி, நாட்டை குட்டிச்சோறு பாதி கொண்டு போகக்கூடிய ஒரு பயங்கரவாதினே சொல்லலாம், அப்படி தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு ஆடிக்கை வந்து கொன்னதை வந்து அது ஒரு விஷயமா அவனை ஒரு அந்த நாட்டுக்கே சுதந்திரம் பெற்றுக்கிட்ட தலைவர் மாரி அவனை வந்து போற்றி பாராட்டுறாங்க. இதனால் இதுக்கும் அந்த இந்து மாணவர் இந்துவோடைய சகோதரர், நம்ம இந்து சகோதரர் இறந்தருக்கும் சம்மந்தம் இருக்குங்க. இதனால் என்ன ஆச்சுங்கன்னா, டாக்கால கலவரம் ஏற்பட்டு ஒரு இந்து வீட்டுக்கு வந்து இருந்த ஒரு இந்துவை அடிச்சே கொன்று அவர் செத்தாரா இல்லையான்னு பார்த்து மண்ணை எண்ணெயை ஊற்றி கொளுத்திருக்கிறானுங்க இந்த படபாதக செயல் செஞ்ச இந்த மிருகமற்ற இந்த மிருகங்கள். இதில் நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்துக்களை வந்து கிள்ளிக்கிரியாக நினச்சி கொல்றானுங்க. எங்கே? பங்களாதேஷில் சிறுபான்மையராக இருக்கும்போது. அதுக்கு நேர் எதிர்மான ஒரு செயல் இந்தியாவில் நடக்கிறது. பெரும்பான்மையாக இருந்தும் சிறுபான்மையர் மூலம் தான் நம்ம நடந்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு உரிமையும் பெற நாம் வழக்கு போட்டு நம்ம உரிமைகளை மீட்கப்படுகிறது. உதாரணத்துக்கு சொல்லப்பட்டால், அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுறதுக்கு பல ஆயிரம் உயிர்களை இழந்து, அதுக்கடுத்து அந்த கோவிலை கட்டுறதுக்கு நம் முன்னோர்கள் மிக படாத பாடுபட்டு இப்போ கோவிலை கட்டியிருக்கோம். அதே பெரிய ஒரு பிரச்சனை தான் மதுரை திருப்பரங்குன்றத்தில் நடக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்துக்களான நம்மக்கிட்ட ஒற்றுமை இல்லை. இந்த ஒற்றுமை ஓங்க வேணும்னு சொல்லி நம்ம முக்கியமாக RSS தலைவரும் பாஜகவும் அதுதான் வலியுறுத்துறாங்க. இந்துக்கள் ஒற்றுமையாக இருந்து உங்கள் வலிமையை காட்டுங்க, அப்போ தான் இவங்களுக்கு வந்து உரைக்குன்றத சொல்கிறாங்க. நானும் அதை தான் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் இந்துக்களே ஒற்றுமையாக இருங்க. ஒற்றுமையாக இருந்து சகோதரத்துவமாக நம்ம மேல் ஜாதி கீழ் ஜாதிலாம் பார்க்காதுங்க. இந்துக்களாக இருந்து ஒற்றுமையாக இருந்து நம்ம மதத்தை மதிக்கிறவங்களுக்கு தான் ஓட்டு போடணுன்றத விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க. சரி, இப்போ பங்களாதேஷோடைய நிலைமை என்னன்னு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய ஒரு மோசமான நிலையில அந்த நாடு போயிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில் அந்த நாடு நம்ம அரசுக்கிட்ட வந்து கோதுமையும் அரிசியும் கொடுங்க மானிய விலையிலன்னு சொல்லி தெருவோடு ஏந்த நிலையில பிச்சை எடுக்கிறாங்க. இந்த பிச்சைக்காரனுங்க வந்து நம்மக்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி நாட்டை இது இந்தியாவை ஆக்கிரமிப்போன்னு சொல்லி பேசுகிறானுங்க இந்த பிச்சைக்கார பயலுங்க. இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்க, மிகப்பெரிய ஒரு நகைச்சுவையாக இல்லை. அது மட்டும் கிடையாது நண்பர்களே, அங்கே RSS தலைவர் மோகன் பகவத் இந்த இந்துவோடைய மரணத்திற்கு ஒரு அறைகோல் விட்டுருக்கிறாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்துக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த பங்களாதேஷில் இருக்க இந்துக்கள் ஒற்றுமையாக இருந்து இந்த முஸ்லீமுக்கு எதிரான முஸ்லீம் மத வெறியர்களுக்கு எதிரான தாக்குதலுக்கு நீங்களும் எதிர்த்தாக்குதல் நடத்தி தங்களை தற்காத்து கொண்டு ஒற்றுமையாக இருந்து போராடுங்கன்னு சொல்லியிருக்காரு. அது 100% உண்மைங்க. நாம் நம்மளை பாதுகாத்தா தான் முடியுன்றத வந்து அவர் ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறது ஒரு முக்கியமான விஷயங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா, எதிர்பாராத விதமாக 17 ஆண்டுகள் பங்களாதேஷை விட்டு வெளியே இருந்த பங்களாதேஷ் பார்ட்டியோடைய தலைவர் அப்துல் ரகுமான் நினைக்கிறேன். அவர் பார்த்திங்கன்னா, அவர் பேர் சரியாக ஞாபகம் வரலை, கரெக்ட் சரியாக சொல்லுங்கள். அவர் வந்து இப்போ அந்த நாட்டுக்கு திரும்பி வந்திருக்கிறாரு. நல்ல விஷயம் தானே நண்பரே அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. அந்த பங்களாதேஷ் நேஷ்னல் பார்ட்டி BNP பார்த்திங்கன்னா, அவங்களுடைய தாயார் அவங்களும் இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறவங்க தான். இப்போ உடல்நலக்குறைவாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நம்ம பாரத பிரதமரும் அவங்க உடல்நலை தேடி வர நான் வாழ்த்துக்கிறேன்னு சொல்லி எக்ஸ் வலைத்தளத்தில் வாழ்த்து செய்தி அமைச்சிருக்கிறாரு. அவங்க உடல்நலம் தேறி வரணும்னு சொல்லி பிரார்த்திக்கிறேன்னு பதிவு போட்டிருக்கிறார். இப்போ வந்திருக்கிற அப்துல் ரஹ்மான் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இந்துக்களும் இணைந்து அரவணைத்து பங்களாதேஷ் உருவானது தான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அது சந்தோஷமான செய்தின்றது கிடையாதுங்க. இங்கே ஒரு விஷயம் சொல்லப்படுற செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, 1971ல் தோல்வி அடைந்த பாகிஸ்தானுடைய உளவுத்துறையான ISI ஒரு புதுசான ஒரு செல், அதாவது டாக்காவில் ஒரு நெட்வொர்க் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. வடகிழக்கு மாநிலங்களில் இந்தியாவுக்கு பிரச்சனையை வங்கதேசம் மூலமாக கொடுக்கணும்னு காத்துட்ருக்குறாங்க. நம்மளுடைய உளவுத்துறையான ரா அதுக்கான தரமான பதிலடி கொடுக்கும், அவங்களும் தயாராக இருக்காங்க நண்பர்களே. அதாவது இந்த ஆடிக் இறந்ததை பார்த்தீங்கன்னா இந்தியா தான் காரணம்னு சொல்லி இந்த மதவெறியர்கள் நடத்தின்னு இருக்காங்க போராட்டத்தில். இது இருக்கவும் செய்யலாம், இல்லாமல் இருக்கலாம், அது நமக்கு தெரியல. ஆனால் அப்படி ஒரு விஷயம் இருக்கக்கூடிய விஷயமா இருந்துச்சுன்னா நான் இந்திய உளவுத்துறையை பாராட்டுறேங்க மனசாரமாக. இந்திய வெளியுறவுத்துறையை முக்கியமாக ராவை நான் உண்மையிலே பாராட்டுறேன். இந்த மாதிரி நாட்டை துண்டாடக்கூடுன்னு சொல்லி பேசக்கூடிய இந்த பயங்கரவாதிகளை களை எடுக்கிறது ரொம்ப முக்கியம். இவன்லாம் அதாவது வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில், பங்களாதேஷ் நடக்க போகிற அடுத்த ஆண்டு நடக்க போகிற ஜனநாயக பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளர் நிற்க போகிறான்னு சொல்லியிருக்கான். இவன்லாம் ஜெயிச்சானா மிகப்பெரிய ஒரு பிரளயத்தை தான் அண்டை நாடுகளுக்கு உருவாக்குவான். முக்கியமாக இவனை மாதிரி ஆளுங்களை ரா குலைவேடு, அதாவது ரா உளவு அமைப்பு இவனை களை எடுத்திருந்தாங்கன்றது உண்மையாக இருந்தால் அது பாராட்டுக்குரிய விஷயம். நண்பர்களே, இந்த காணொலியில் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, முக்கியமாக என்னுடைய இந்து சொந்தங்களுக்கு, நாம் ஒற்றுமை தான் நமக்கு பலம் சேர்க்கும். ஒற்றுமையாக இருந்து நம்மளோட வலிமையை காட்டுங்க. வரப்போகிற நாட்களில் நம்ம வலிமை ரொம்ப முக்கியம். ஏன் கேட்டிங்கன்னா, சொல்ல முடியாத துயரத்தை ஊருக்கு இழைச்சவன் பிள்ளைய, ஊருக்கு அதாவது வழிபோக்கன் எல்லாம் இழிச்சவாயின்ற மாதிரி, ஊருக்கு இழிச்சவன் எல்லாம் பிள்ளையாருன்ற மாதிரி நம்ம இந்துக்கள் தான் இவங்களுக்கு கேவலமானவங்களா தெரிகிறோம். நம்ம ஒற்றுமையும் வலிமையும் இவங்களுக்கு காட்டணும். வட இந்தியாவில் அதை மக்கள் உணர்ந்துட்டாங்க. அங்கே காங்கிரஸை துடைத்து எரிந்து விட்டாங்க. இதுக்கப்புறம் அவன் நினச்சா கூட ஆட்சிக்கு வர முடியாது அந்த காங்கிரஸ் கட்சியால். தென்னிந்தியாவில் அதுக்கான புரட்சி கூடிய சீக்கிரத்தில் நடக்குன்றத வந்து நான் எதிர்பார்க்குறேன், நடக்கணும். இந்துக்களுக்கிட்ட ஒற்றுமை ஓங்கணும்னு சொல்லி தான் எல்லா கிட்ட ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த காணொலியில் நான் சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நம்மளுடைய ஒற்றுமை தான் நமக்கு பாதுகாப்பு. அது ஓங்கணும்னு சொல்லி ஆண்டவன் உங்களுக்கு அருள் தரும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.